இந்த ஆட்சியை வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒன்றுபட்டால் நல்லாயிருக்கும்.
எல்லாரும்
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை தவிர்த்து மீதி எல்லாரும் யார் வந்தாலும் சந்தோஷம்தான்.
தவெக
தமிழ்நாட்டில் எவ்வளோ எல்லாருமே ஈஸியாக நினைக்கிறாங்க. அங்கே உள்ள வேஸ்டேஜ் இங்கே கொண்டு கொட்டுறாங்க அளவுக்கு இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்? ஒரு வருஷம் இருக்கும்போதே கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
சார்,
வாஜ்பாய் முடிச்சிட்டேன், நீ வேணால் ஒரே நாள் ஒரு
எல்லா கட்சிகளும் இதுல இணையணும்னு அழைப்பு எடுக்கிறீங்க. நேர்ல போய்
இல்லை, நான் எல்லாம் விடுப்பு அழைப்பு கொடுக்கல. எல்லா கட்சிகளும் பொதுவானவர் அப்படின்னு தான் சொன்னேன். எல்லாரும் விரும்புகிறேன், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அப்படின்னு சொல்கிறேன்.
மாநில விளையாட்டுத்துறைக்கு டஃப் கொடுக்குற வகையில விளையாட்டு போட்டிகள்லாம் பெரிய அளவுல எதிர்பார்க்கலாமா?
இதில் வந்து யாருக்கும் டஃப் கொடுக்கறது நோக்கம் கிடையாது. விளையாட்டு போட்டிகளை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பெயரிலே ஆங்காங்கே நடத்தப்படும். யாரையும் டஃப் கொடுக்கறதுக்காக வேண்டியோ இது வந்து அரசியல் பண்ணுறதுக்காக வேண்டியோ இந்த நிகழ்வு கிடையாது.
பாஜகவினருக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை கூட வேல்முருகனுக்கு கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி வேல்முருகன் குற்றச்சாட்டு. ஏன்னா நீங்க கேட்கிற கொஸ்டினுக்கு கூட உடனே ஆன்சர் கொடுத்துட்றாங்க, சபாநாயகர் ஒத்துழைக்கிறாரு. ஆனா எங்களுக்கு கூட்டணி கட்சியில இருக்க எங்களுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க.
அது நயினாரண்ணனுடைய திறமை.
இல்லை, அப்படி இல்லை. இல்லை, அவர்கள் என்ன, வேல்முருகன், மதிப்புக்குரிய வேல்முருகன் அவர்கள் எனக்கு ரொம்ப நண்பர். நான் அமைச்சராக இருக்கும்போதே அவர் சட்டமன்ற உறுப்பினர். அவர் அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார். கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேகமாக பேசக்கூடிய நல்ல நண்பர் அவர். அவர் என்ன, அவர் கேட்க முழு நேரம் அதிகமாக கேட்குறார். அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கொடுக்க முடியாமல் இருந்தால் கூட சபாநாயகர் அதிக நேரம் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சார், உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் வந்து அதிமுகவும் பாஜகவுக்கு வரணும் அப்படின்னு அழைப்பு கொடுத்துருக்காங்க. கூட்டணிக்குள்ள ஒரு இழுக்கக்கூடிய கயிறு போட்டு இழுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அதிமுகவா பாஜக?
அது அவருடைய ஒரு எண்ணம். எல்லாம் ஒருமித்து வந்தால் ரொம்ப சந்தோஷம் தானே.
இல்ல அதிமுக வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த இன்னைக்கு நடைபெறுகிற ஆட்சி வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்சியா அப்படின்னு கொஞ்சம் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். அறிவிக்கப்படாத மின் கட்டண உயர்வு உங்கள் வீட்டில் வந்திருக்கா இல்லையா? நீங்கள் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி எவ்வளோ கட்டுனீங்க, இப்போ எவ்வளோ கட்டுறீங்க? ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் உள்ள சொத்து வரி எவ்வளோ, இப்போ எவ்வளோ கட்டுறீங்க?
இது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சாதாரண ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே நீங்கள் பலசரக்கு ஜாமான்லேருந்து சொத்து வரி கட்டி மின்சார கட்டணத்தை கட்டி வரணும், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது இப்போல்லாம் அந்த எதிர்ப்பு இப்போ ஒன்றும் தெரியாது. ஆனால் பொது தேர்தலில் அதனுடைய எதிர்ப்பு வெளிப்பாடுகள் தெரியும். அதனால் இந்த ஆட்சிக்கு அவர்கள் ஒரு கூட்டணியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த ஆட்சியை வீழ்த்தினோம்னா எல்லாரும் ஒன்றுபட்டால் நல்லாயிருக்கும்.
எல்லாரும்னா யார்?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை தவிர்த்து மீதி எல்லாரும்
தவெக கூட எடுத்துக்கலாங்களா?
யார் வந்தாலும் சந்தோஷம்தான்.
பாஜக தலைமையில்.
அது யாருடைய தலைமைங்கிறது பிறகு முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் வந்து எல்லாரும் ஒன்றுபட்டிருந்தால் ஒரு நல்ல ஆட்சி நிச்சயமாக கிடைக்கும்.
அதிமுக சொல்றீங்களா சார்? அதிமுக எடுத்துக்கலாமா? எல்லோரும்னா யார்?
நான் சொல்கிறது திமுக கூட்டணியை தவிர்த்து மற்ற எல்லா கூட்டணிகளும் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து பண்ணால் நாட்டு மக்களுக்கு நல்லது. தவிர
சார், இப்ப திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கு ஏதாவது அழைப்புகள், இந்த கூட்டணி வரணும், ஒன்று இணையணும் அப்படின்றீங்களா? ஏன்னா சமீபத்துல விசிகாவுடைய கூடாரங்கள்ல கொஞ்சம் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.
இல்லை, அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கூட்டணியில் இப்போ இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணியில் ஒரு விரிசல் ஏற்படுதுங்கிற ஒரு செய்தியை நீங்கள் வெளியே கொடுத்தீங்கன்னா அதுக்கு மறுநாள் அதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
சார், இப்போ சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் உங்க நேற்று கூட நடந்தல கூட்டம் நடந்தல, அதில் வந்து இப்போ மாநில தலைவர் annamalai அவர்களோட பதவி காலம் முடிய போகுது, ஆனால் மீண்டும் அவர் தான் வரணும்னு சொல்லி நான் வலியுறுத்திருக்கேன்.
அது என்னென்னா, ஒரு நேற்று எங்களுக்கு வந்து கோர் கமிட்டி மீட்டிங்காக நடந்துச்சு.
நேற்று எங்கே நடந்தது?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் எல்லோருக்குமே ஒரு 2 தடவைகள் அதனுடைய வாய்ப்புகள் உண்டு,
ஆனால் மீண்டும் மாநில தலைவர் annamalai வரணும்.
வரலாம்.
இது குறித்து திமுக கிட்ட கேள்வி எழுப்பும் போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இறுதி ஊர்வலம் தானே, ஒருத்தர் இறந்துட்ட பிறகு என்ன இருக்கு?
நம்ம சசிகுமார் இறந்தார் இல்லைங்க, அரை கிலோமீட்டருங்க கூட கொடுக்கலையே.
அதாவது
மவுண்ட்.
இறந்தவர் யாருன்னு பார்க்கணும் இல்லையா? தூக்கு தண்டனை போனவங்களும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அவங்கெல்லாம் இறுதி ஊர்வலம் நடத்துவாங்களா? அவங்க சொல்கிறதுல நியாயம் இருக்கா? நமக்கெல்லாம் மனசாட்சி இருக்குது. அவங்க சொல்கிற ஏதாவது நியாயம் இருக்கா? நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
இதே மாதிரி அவர் இன்னொரு கேள்வியும் வச்சாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, காந்தியை கொன்ற கோட்சேவையும் இவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அதாவது தவறு செய்த யாரையும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கொண்டாடாது.
தப்பு பண்ணலாம்.
கோட்சே ஒரு கொலையாளி.
கோட்சேக்கு நம்ம ஒன்றும் எதுவும் செய்யலையே, எந்த விழா எடுக்கலையே.
ம்.
ஆ
நீங்கள் உங்கள் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வர்றாரு,
அவ்வளோதான்.
சார்,
நீங்கள் அதில் உட்காந்து.
annamalai சார் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. கேரளால இருந்து வேஸ்டேஜ் நிறைய இந்த திருநெல்வேலி, தென்காசி இந்த மாதிரி மாவட்டங்கள்ல வந்து நிறைய வேஸ்டேஜ் வந்து டம்ப் பண்றாங்க அப்படின்னு.
அன்னைக்கு பாவூர் சத்திரம் பக்கத்தில் 2 வண்டியில் வந்து இதுக்கு முன்னாடி என்னென்னா காவல் கடலூருங்கிற ஒரு இடத்துல வந்து கொட்டியிருந்தாங்க.
ஹலோ,
அது பிறகு எல்லோரும் நாங்கள் எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சனால அதை வந்து கலெக்டர்கிட்ட சொல்லி இது பண்ணனால அதை மாற்றி இது பண்ணிட்டாங்க. அப்புறம் இப்போ திருப்பி இன்றைக்கி தான் கொண்டு காலையில் வந்திருக்காங்க. உடனே அதை பொதுமக்களே அதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதை கலெக்டர்கிட்ட நானும் பேசியிருக்கேன். அதனால் நிச்சயமாக அது இனிமேல் இருக்கக்கூடாது. அவங்க ரொம்ப ஈஸியாக நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எல்லாம் கொட்டி. இப்போ நம்ம கேள்வியெல்லாம் கேட்குறீங்கள, ரொம்ப ஈஸியாக 60 பேர் செத்தவர் நாங்கள் ஊர்வலம் கூடத்தில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கள, அது மாதிரி அவங்க தமிழ்நாட்டை இல்லை இல்லை
என்ன தப்புன்னு கேள்வி கேட்கிறாரு.
அவங்க திமுக தரப்புல.
நீங்க உடனே டக்குனு அதை மாத்திட்டீங்க. என்ன தப்புன்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
அது மாதிரி எல்லாம் தமிழ்நாட்டில் எவ்வளோ எல்லாருமே ஈஸியாக நினைக்கிறாங்க. மக்கள் என்ன அப்படி ஈஸியாக ஒரு அங்கே உள்ள வேஸ்டேஜ் இங்கே கொண்டு கொட்டுறாங்க அளவுக்கு இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்?
போலீஸ் அலர்ட்டாக.
அங்கே செக் போஸ்ட்டில் காவல்துறை இது பண்ணியிருக்கணும், தடுத்து நிப்பாட்டியிருக்கணும், என்ன போகுதுன்னு தெரிஞ்சிருக்கணும், அந்த டேங்கரில் என்ன வந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும்.
இதுக்கு ரீசன் வந்து கவர்மெண்ட்ஸ் ரெண்டும் ஒரே இந்தியா கூட்டணியில இருக்கிறதுனாலன்றது நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அப்படி தானே இருக்கணும்.
கனிமொழி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாவம் அவங்களுக்கு இவ்வளோ தூரம் நாலேஜ் இல்லைன்னு நினச்சும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. 1951லேருந்து 67 வரைக்கும் என்ன நடந்துச்சு? 67 வரைக்கும் ஒரே நாடு தேர்தல் நடந்துச்சு. அது மட்டும் இல்லை, நெஞ்சுக்கு நீதி பத்திரிகையில், நெஞ்சுக்கு நீதி புக்கில் உங்களுக்கு தெரியும், கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்காங்க.
ம்.
ஆமாம், இந்தா இருக்குது
இதான் பிரிண்ட் அவுட்டு.
நெஞ்சுக்கு நீதி. அவர் எழுதும்போது எழுதியிருக்கிறார்,
ஒரு ஒரு சேர் அங்கே தள்ளி உட்காந்து
ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசரம். ஏன்னா ஒரு அரசாங்கம், அவர் அசம்பிளிக்கு ஒரு வருஷம் இருக்கும்போதே சொல்லியிருக்கார். ஒரு வருஷம் இருக்கும்போதே கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
நயினார் பேசிட்டீங்களா?
ஆ, நீ
இந்த சப்ஜெக்ட் சொல்லிட்டோம்.
சீட் உட்காருங்க, வாங்கண்ணா.
நீ
ஒரு சீட் நான் வந்துருக்கேண்ணா, வாங்க வாங்க.
இல்லை,
ஐயா, அப்பா. அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு சீட் நான் வந்துருக்கேன். அப்படியே ஒரு சீட், ஒரு சேர் எக்ஸ்ட்ரா போடுங்க ஜாகிரதை. முகேஷ், ஒரு சேர் எக்ஸ்ட்ரா போடுங்க. 121 லட்சம் போயிட்டுமா? நீங்கள் வாஜ்பாய்ஜி பேசிட்டீங்களா?
முழுசாக சொல்லிட்டோம்.
வாஜ்பாய்ஜி பேசிட்டீங்களா?
முழுசாக சொல்லிட்டாரு.
வாஜ்பாய் முடிச்சிட்டேன்.
1 லட்சம் பேர்த்துக்கு கொடுக்கக்கூடியது 1000 ரூபா மட்டும்.
நீ வேணால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணால் படிக்கணும்.